Free free free. Private ஸ்கூலில் ஃபீஸ் கட்டாமல் ஃப்ரீயாகவே குழந்தைங்கள படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற சட்டம் தெரியாமல் எல்கேஜி அட்மிஷனுக்காக லட்ச ரூபாய் கொடுத்தாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ப்ரைவேட் ஸ்கூல் வாசலில் நிறைய பேரண்ட்ஸ் விடிய விடிய காத்துக்கிட்டு இருக்காங்க. இது ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாக சேர்த்துக்கலாமா? உண்மைதாங்க. 2009 RTE right to education act, அதாவது கல்வி பெறும் உரிமை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த சட்டப்படி 6 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு 8ஆம் வகுப்பு வரைக்கும் இலவச கட்டாய கல்வி கொடுக்கணும்னு சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அதான் சொல்லுது. ஸோ இந்த சட்டப்படி ப்ரைவேட் ஸ்கூலில் உங்கள் குழந்தைங்களை சேர்க்க போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 12th வரைக்கும் உள்ள ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேயே சேர்த்து வரதே நல்லது. அப்போ தான் 8th வரைக்கும் அங்கேயே ஃப்ரீயாகவே நம்ம படிச்சுக்க முடியும். சரிங்க, இதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா அப்படின்னா இதுக்கு வயது தகுதி இருக்குது. இந்த சட்டப்படி உங்கள் குழந்தைங்களை எல்கேஜியில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை வந்து 1/8/2020லேருந்து 31/7/2021க்குள்ளே பிறந்திருக்கணும். அதாவது 3 வயசு முடிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைங்களை வந்து எல்கேஜியில் சேர்க்க முடியும். அதே 1ஆம் வகுப்பில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா 1/8/2018லேருந்து 31/7/2019க்குள்ளே பிறந்திருக்கணும். அதாவது 5 வயசு முடிஞ்சிருந்தால் மட்டும்தான் 1ஆம் வகுப்புலேயே சேர்க்க முடியும். இது வந்து எல்லா ப்ரைவேட் ஸ்கூலுக்குமே இந்த சட்டம் பொருந்தும். இப்போ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் எல்கேஜியில் 3 செக்ஷன் இருக்குது, மொத்தமே 100 சீட் இருக்குது அப்படின்னா அந்த 100ல் 25 சீட்டு தான் இந்த free admission கொடுப்பாங்க. அதே தான் 1ஆம் வகுப்புக்கும். ஸோ இந்த சட்டப்படி 25 எத்தனை சீட் இருந்தாலும் சரி, எத்தனை செக்ஷன் இருந்தாலும் சரி, மொத்த சீட்டில் 25% ரிசர்வேஷன், 25 சீட்டு தான் ஒதுக்கி தருவாங்க. இதுதான் RTE சட்டம். ஃப்ரீயாகவே ஸ்கூலில் படிச்சுக்கலாம். சரிங்க, 25 சீட்டு தான் தருவாங்க அப்படின்னா இப்போ 25க்கும் மேலே அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் எப்படி அட்மிஷன் கிடைக்கும், எப்படி சீட் தருவாங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்தாலும் 25% சீட்டு தான். இப்போ 25 பேருக்கு மேலே வர்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து 25 சீட்டு ஒதுக்கி தருவாங்க. இப்போ இந்த சட்டப்படி RTE சட்டப்படி உங்கள் குழந்தைய வந்து ஃப்ரீயாகவே ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துட்டீங்க, ஆனால் இடையில ஏதோ ஒரு காரணத்தினால படிக்க முடியல, டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருப்பி அந்த ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்காது, சீட்டு கிடைக்காது. சரிங்க, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏப்ரல் 22லேருந்து மே 20 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும். ஆன்லைனில் தான் பண்ண முடியும். rteadmission.tnschools.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது உங்கள் ஏரியாவில் எந்தெந்த ஸ்கூல்லலாம் இந்த free admission இருக்குது அப்படிங்கிறத இங்கே வியூ ஸ்கூல் லிஸ்ட்டில் போய் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்கூல் அப்படிங்கிறத முதல் பார்த்துக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி அப்ளை பண்ணணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த வெப்சைட்டில் போய் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் நம்ம போய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது உங்கள் வீட்டிலேருந்து சரியாக 1 கிலோமீட்டருக்குள்ளே எத்தனை ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கோ அதிலலாம் அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 5 ஸ்கூல் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ, பெர்த் சர்டிஃபிகேட்டு, அப்பா இல்லை அம்மாவோட ஆதார் கார்டு, அப்புறம் குடும்ப ஆண்டு வருமானம் வருஷத்துக்கு 2 லட்சத்துக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இதெல்லாம் எடுத்துகிட்டு rteadmission.tnschools.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஒருவேளை ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாதவங்க, தெரியாதவங்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துகிட்டு போய் இ-சேவை மையத்திலே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த RTE சட்டப்படி ப்ரைவேட் ஸ்கூலில் உங்கள் குழந்தைங்கள ஃப்ரீயாகவே சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ரீ அட்மிஷனுக்கு உண்டான காசை RTE fund அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அந்த ப்ரைவேட் ஸ்கூலுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இதில் டேர்ம் ஃபீஸ், அதாவது அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் தான் கவர் ஆகும். அதை நாம் கட்ட தேவையில்லை. மற்றபடி இந்த book fees, uniform fees, hostel fees, tuition fees, extra curricular activity fees, இந்த மாதிரி மற்ற ஃபீஸ் எல்லாம் பேரண்ட்ஸ் நாம தான் கட்டி ஆகணும். ஸோ இந்த RTE அப்படிங்கிறது அட்மிஷன் ஃபீஸ், டேர்ம் ஃபீஸ்க்கு மட்டும்தான். ஸோ இதை எல்லாருமே கிளியராக புரிஞ்சுக்கிறது நல்லது.
பட் இந்த சட்டப்படி எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தா தான் இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்குண்டான நோக்கம் முழுமை பெறும். இப்போ டேர்ம் ஃபீஸை வந்து முன்னாடியே கட்ட சொல்கிறாங்க, கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு வரவும் ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்னா இது சம்மந்தமாக என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னாலும் பள்ளி கல்வித்துறையோட 14417 இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். இந்த free admission சம்மந்தமாக என்ன டவுட்ஸ்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இந்த RTE சட்டப்படி தான் ப்ரைவேட் ஸ்கூலில் குழந்தைங்களை சேர்க்குறாங்களா, இல்லை வெறும் கணக்கு காட்டுறதுக்கு 2-3 பேர் மட்டும் சேர்க்குறாங்களா, இந்த ரிசர்வேஷன் ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் கடந்த 5 வருஷம் தமிழ்நாட்டில் RTE சட்டப்படி ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கப்பட்ட அந்த அட்மிஷன் டீட்டெயில்ஸை வந்து நாங்கள் ஒரு RTI petition போட்டு பள்ளி கல்வித்துறையிட்ட கேட்டிருக்கோம். அதுக்கு பதில் வரவும் கண்டிப்பாக அதையும் நாங்கள் வெளியில் சொல்கிறோம். இந்த அட்மிஷன் free admission யூஸ் பண்ணி ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாகவே சேர்த்துருப்பாங்களா பேரண்ட்ஸ், அவங்கக்கிட்ட இந்த RTE சட்டம் பற்றி இந்த free admission பற்றி ஏற்கனவே ஒரு கருத்து கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாக பசங்களை சேர்க்கலாம்னு சொல்லி கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்குல்ல, அந்த ஸ்கீம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஸ்கீம் இருக்கிறது தெரியுமா?
தெரியாது.
தெரியாதுங்களா? இதுக்கு முன்னாடி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தெரியாது. கேள்விப்பட்டதில்ல. ஸ்கூல் சேர்த்ததுக்கப்புறம் ரிலேஷன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சிருக்கு. Okay okay. அவங்க எப்படி சேர்த்தாங்க, அவங்க எவ்வளோ ஃபீஸ் கட்டினாங்க அதெல்லாம் தெரியுமா?
அவங்க தெரியல. சேர்த்ததுக்கு அப்புறமா 50, 50 அப்டின்னாங்க.
ம்
ஆனா அது முழுசா எவ்ளோன்னு தெரியல.
ம்
அவங்க சேர்த்ததுக்கப்புறம் நாங்க இந்த மாரி சேம் ஸ்கூல்ல சேர்த்தோம். இந்த மாரி ஆஃபர்ல சேர்த்தோன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அந்த ஸ்கீம் தெரிஞ்சது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாங்க அந்த யூஸ் பண்ணியிருப்போம் அத.
நீங்களும் சேர்த்துருப்பீங்க. உங்கள் பையன் எல்கேஜி முடிச்சிருக்காங்களா?
எல்கேஜி, யுகேஜி போறாங்க.
எல்கேஜி முடிச்சு யூகேஜி போகிறாங்க. பையனா பாப்பாங்களா?
இவங்க பையன்.
பையனுக்கு அடுத்து எல்கேஜி சேர்த்தா அந்த ஸ்கீம் யூஸ் பண்ணுவீங்களா?
யூஸ் பண்ணிப்போம் கண்டிப்பா. ஏன்னா அது ஃபர்ஸ்ட்டு எங்களுக்கு தெரியல.
தெரியல.
இப்ப தெரிஞ்சிருக்குல்ல.
ஓ ஓ
இப்ப தெரிஞ்சதுக்கப்புறம் அத நாங்க யூஸ் பண்ணிப்போம் கண்டிப்பாவே. அது முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் தெரியிற அளவுக்கு அத பண்ணல யாருமே.
ஓ
ஸ்கூல்லயே கொஞ்சம் சஸ்பென்ஸா பண்ண மாரி தோணுச்சு.
ஓ
இல்ல நாங்க போய் பேசம்போது கூட இந்த மாரி ஒரு ஆஃபர் இருக்கு. நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லல யாருமே.
ப்ரைவேட் ஸ்கூலில் சொல்லலை.
சொல்லல.
ஓ
அது எல்லாமே அப்ளை பண்ணி முடிச்சு மத்தவங்க மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
இந்த மாரி இப்போ ஒரு கடைக்கு போனா கூட நம்மளுக்கு ஒரு ஆஃபர் இருக்கு. இந்த மாரி இத யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க.
ம் ஆமாம் சொல்லுவாங்க.
பட் இது யாருக்குமே தெரியலல்ல.
ஸ்கூலில் சொல்லவே மாட்றாங்க ஃப்ரீயாக சேர்க்கலாங்கிறது.
தெரியல. ஆமா. நாங்க எவ்வளோ 65 அந்த மாரி கட்டுனோம் ஃபீஸு.
ம் அவ்வளோ.
ஓகே அவ்வளோதான். அதோட.
ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து பசங்களை ஃப்ரீயாக சேர்க்கலான்னு சொல்லி கவர்மெண்ட்டில் ஒரு திட்டம் இருக்குல்ல, அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ. ஆமாம்மா. அது தெரிஞ்சு தான்ப்பா போனோம் நாங்கள்.
எப்படி தெரியும்? யார் சொன்னாங்க?
பக்கத்தில் அக்கத்தில் சொல்லி கேள்விப்பட்டு தான் தெரிஞ்சு நாங்கள் போனோம்.
ஆ ஆ
போனதுக்கு அவங்க என்னன்னாங்க, ஆன்லைனில் போய் கேளுங்க, ஆன்லைன் மூலிமா தான் அது கிளாஸு சேர்க்க முடியும்னாங்க.
ஓ ஓ ம் ம்
அவங்க அந்த பர்த் சர்டிஃபிகேட்டு குழந்தைது, அந்த வேறு இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் கேட்டாங்கம்மா, ஜாதி சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் கேட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த கார்டு,
Aadhaar card.
Aadhaar கார்டு, அந்த கார்டெல்லாம் கேட்டாங்க.
ம் ஆ
அதெல்லாம் எடுத்துன்னு போய்ட்டு ஆன்லைன்லேயே தான் பதிவு பண்ணாங்க.
பதிவு பண்ணீங்க.
பதிவு பண்ணி விட்ட உடனே ஸ்கூல்லேருந்து வருது நம்மளுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஃபோன் நம்பர், ஃபோன் வந்துடும் ஸ்கூல்லேருந்து.
ஆமாம், ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே குலுக்கல் முறை வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்ன உடனே குலுக்கி போடுறாங்க.
ஆ ஆ
குலுக்கி போட்டோடனே ஆனால் ரெண்டு பசங்களுக்கும் எழுதி போட்டோம்.
ஆ
மான்பட்டு இந்த ஸ்கூலில், பாரத் ஸ்கூல்லேயும் எழுதி போட்டோம், சான்போர்ட்லேயும் எழுதி போட்டோம்.
ஆ ஆ
அது ரெண்டுத்துலேயும் வந்து சான்போர்ட்டில் வந்து பெரிய பொண்ணுக்கு பேத்திக்கு வந்தது.
ரெண்டாவது பையனுக்கு வந்து இதில் பாரத்தில் வந்தது.
பாரத்தில் வந்து.
அதுக்கப்புறம் போனோன்னே பாதி ஃபீஸுன்னு சொன்னாங்க.
ம்
அது மொத்த ஃபீஸு எவ்வளோன்னு தெரில.
ம் அவ்வளோதான்.
10,500 ரூபா கட்ட சொன்னாங்க.
ம் எதுக்கு எல்கேஜிக்கா?
அவ்வளோதான். அது வரைக்கும் தான் கட்டிட்டு வந்தோம்.
ஒன்றா எல்கேஜிக்கு.
எல்கேஜிக்கு.
ஓ, அந்த ஸ்கூல் வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்?
எவ்வளோ தொலைமாக இருக்கும் அந்த பாரத் ஸ்கூலில்? 1 கிலோமீட்ரு, 1 கிலோமீட்ரு இருக்கும்.
1 கிலோமீட்டருக்குள்ள.
ஆமாம், இந்த ஸ்கூலில் 1 கிலோமீட்டர் தான், அந்த ஸ்கூலில் 1 கிலோமீட்டர்.
ஒரு வீட்டிலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay okay. அப்போ அந்த ஸ்கீம் படி தான் பசங்களை சேர்த்துருக்கீங்க எல்கேஜிக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, 2 பசங்களும் சேர்த்துருக்கீங்க.
2 பசங்களும் சேர்த்துருக்குறோம் நாங்கள். ஆமாம், ஒன்று ஸ்டான்ஃபோர்டில் ஒன்று, ஒன்று பாரத்தில் ஒன்று.
ஓகே ஓகே. வேறு வேறு ஸ்கூல். ஆ. ஓ, சூப்பர். ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாக பசங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதை பற்றி தெரியுங்களா?
தெரியும்.
தெரியுமா?
நான் தெரியும்.
என்ன உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
நான் என் பசங்களுக்கு 2012ல் பண்ணும்போது அந்த ஸ்கீம்லாம் இருந்தது.
ஆ
ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது.
ஆ
சரி, எனக்கு ஒரு நண்பர் மூலியமா எனக்கு சொன்னாங்க, இது போல் இருக்குது சேர்த்துக்கிறியான்னு. அது மேலே அதிகமாக அந்த பரவலை, யாருக்கும் அது போல் யாருமே சேர்க்கலை.
ம் ம்
நான் அதை வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன் அதை.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் என் தம்பி குழந்தைங்கள்லாம் சேர்க்கும்போது அது கிடைக்கல.
ம். ஓ ஓ. அந்த ஸ்கீமில் என்ன சொல்கிறாங்க?
100க்கு, அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் 100க்கு 25% தரணும்.
ஓ,
ப்ரைவேட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது, அது தரணுன்றது.
சீட்டு தரணும். ம் ம்
சில பேர் சில ஸ்கூலில் வந்து ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தான் பண்ணுறாங்க, அரசியல் சம்மந்தப்பட்டது.
ம் ம்
அப்படி இல்லைன்னா யார் மூலியமாவது ரெக்கமெண்டேஷன் கேட்குறாங்க.
ம்
நம்ம போய் டைரெக்டாக போனாக்கா ஒரு இதுவாக ஒரு பெரிய ஸ்கூல்லாம் சிபிஎஸ்சிலாம் போனாக்கா நம்ம போயிட்டு ஒரு ஆளை பார்க்குறாங்க எப்படின்னுட்டு.
ம் ம்
அதை நம்ம போய் யார் மூலியமாக அரசியல்வாதிங்க கிட்ட போனாக்கா அவங்க மூலியமாக உங்களுக்கு யாரை தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சில ஸ்கூல்லாம் நான் என் நண்பர் மூலியமாக பார்த்துருக்கேன்.
ம் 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 ம். நீங்களும் இந்த மாதிரி சேர்த்துறீங்க இல்லை சேர்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.
என் புள்ள நல்லா படிப்பான் சாமி, ஆனா அவனை பள்ளிக்கூடத்திலே சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
சேர்க்க மாட்டேன்னாங்களா?